ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil News channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து வீடியோவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் சற்று முன்னர் தமிழக அரசு ஊழியர்களுக்கு வெளியான ஒரு புதிய அரசாணை பற்றின முழுமையான விவரங்களை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசினுடைய பல்வேறு துறைகளிலே பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு அவ்வப்போது ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள் மற்றும் அரசாணைகள் வெளியிடுறது வழக்கம். ஸோ இந்த அர- அரசாணைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சில அரசாணைகள் துறை வாரியான அரசாணைகளாக இருக்கும். அதாவது அந்த துறையில் பணிபுரியக்கூடிய அலுவலர்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடிய அல்லது அந்த துறையில் பணிபுரியக்கூடிய ஆச- அலுவலர்கள் ஆசிரியர்களை மட்டும் கட்டுப்படுத்தக்கூடிய அரசாணையாக இருக்கும். ஒரு சில அரசாணைகள் அரசின் சார்பில் பொதுவாக அனைத்து துறை ஊழியர்களுக்கும் கட்டுப்படுத்தக்கூடிய அல்லது பொருந்தக்கூடிய அரசாணை வெளியிடுவாங்க. ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விடுமுறை தொடர்பான அறிவிப்பு, பொது- பொது விடுமுறை தொடர்பான அறிவிப்பு தான் அது அனைத்து துறை ஊழியர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். அண்ட் ஒரு சில இப்போ ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து இப்போ டிஏ உயர்வு தொடர்பானது, வேறு ஏதாவது இந்த ஊதிய உயர்வு தொடர்பான அறிவிப்பு இருந்துச்சுன்னா அதுவும் அனைத்து துறை ஊழியர்களுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஸோ தற்பொழுது அந்த வகையில் வெளியிடப்பட்டக்கூடிய அரசாணையானது இது தமிழக அரசினுடைய அனைத்து துறையிலையும் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கானது. அதாவது இந்த அரசாணை வந்து ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீனில் பார்த்துருக்கூடிய இதுதான் அரசாணை. அரசாணை எண் ஜிஓ நம்பர் பத்து, டேட்டட் இருபத்தி ஒன்று ஜனவரி சொல்லியிருந்தாலும் கூட இந்த அரசாணை வெளியிடப்பட்டது என்னவோ இன்றைக்கு தான். ஃபினான்ஸ் அலவன்சஸ் டிபார்ட்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. இது எது தொடர்பானதுன்னு கேட்டிங்கன்னா ஜென்ரல் ப்ராவிடென்ட் ஃபண்ட் தொடர்பான, அதாவது ஜிபிஎஃப் தொடர்பான அரசாணை. ஜிபிஎஃப்க்கான rate of interest rate of இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு குவார்ட்டருக்கு வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஃபினான்சியல் இயருடைய கடைசி குவார்ட்டர், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தொடங்கி முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமான இந்த கடைசி குவார்ட்டருக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இந்த என்ன தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, கடந்த மூணு குவார்ட்டருக்கும், அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுடைய first quarter, second quarter, third quarter மூணுலையுமே வந்துட்டு செவன் பாயிண்ட் ஒன் அப்படின்னு rate of interest already fix பண்ணி மேலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த பார்வையில் காமிச்சிருக்கக்கூடிய அரசாணைகள் மூலமாக வெளியிட்டிருந்தாங்க. தற்பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கடைசி குவார்ட்டர், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தொடங்கி முப்பத்தி ஒன்று மார்ச் வரைக்குமான இந்த கடைசி குவார்ட்டருக்குள்ள ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டையும் ஏழு புள்ளி ஒன்று அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அஹ், இன்னும் சொல்ல போனால் இந்த நாலு ஃபினான்சியல் இயருமே வந்துட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஆனது முற்றிலுமாக மாறவே இல்லை. அரசு ஊழியர்களுக்கு ஒரு பெரிய பெருத்த ஏமாற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த நிதியாண்டுகளில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஏ எயிட் பாயிண்ட் ஒன் வரைக்குமான அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கடந்த ஓராண்டாவே வந்துட்டு இந்த செவன் பாயிண்ட் ஒன்னை தாண்டாத அளவுக்கு தொடர்ந்து வருது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது அஹ், தற்பொழுது அரசாங்கத்தால் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கனால இதுதான் பொருந்தக்கூடியதாக இருக்கும். ஸோ இது லேட்டஸ்ட்டாக, அதாவது கடைசி குவார்ட்டருக்கு வெளியிடப்பட்டக்கூடிய அரசாணை. இந்த அரசாணையானது இன்றைய தினம் தான் ச- சற்று முன்னதாக வெளியாயிருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஓரளவுக்கு அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்களா? ஸோ இந்த அரசாணை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் போதுமானதாக இருக்குமா அப்படின்றத பற்றின க- தகவல்களையும் இல்லை உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தாலும் மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.